நீர்வரத்து அதிகரிப்பால் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே குணகரம்பாக்கத்தில் உள்ள தாமல் ஏரி நிரம்பி வழிவதால் அப்பகுதியில் உள்ள தரைப்பாலம் மூழ்கியுள்ள நிலையில் ஆபத்தான நிலையில் மக்கள் கடந்து செல்கின்றனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த குணகரப்பாக்கம் பகுதி அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு தரைப்பாலம் கட்டப்பட்டு இந்த தரைப்பாலம் வழியாக பல்வேறு ஏரிகளுக்கு நீரானது சென்றிருக்கிறது. குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் கம்ப கால்வாய் மற்றும் கண்ணந்தாங்கல் கால்வாயிலிருந்து பல்வேறு ஏரிகளுக்கு அந்த நீரானது சென்றிருக்கிறது. அந்த நீர் குறிப்பாக கோவிந்தவாடியகரம், கூரம், பரந்தூர், ஏகனாபுரம், சிவன்தாங்கல் பல்வேறு ஏரிகள் நிரம்பி அதனுடைய உபரி நீர் என்பது இந்த குணரகப்பாக்கம் இந்த வழியாக செல்கிறது. இதனை அடுத்து கூவம் ஏரி இருக்கிறது. இந்த ஏரி பகுதிக்கு செல்கிறது. இந்த பகுதியில் அதிக நீர் செல்வதன் காரணமாக வாகன ஓட்டிகள் ஆபத்தை உணராமல் இந்த தரைப்பாலத்தை கடந்து செல்கிறார்கள். இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் சுற்றி அளவில் அந்த பாதை அமைந்திருக்கிறது. ஆனால் அந்த பாதைக்கு செல்லாமல் விரைவாக செல்வதற்காக அந்த ஆபத்தை அறியாமல் செல்கிறார்கள். இருப்பினும் நீர்வரத்து படிப்படியாக குறைந்த பின்பாக வழக்கமான இந்த பாதையை பயன்படுத்தலாம் எனவும் தற்போது பயன்படுத்த வேண்டாம் எனவும் இந்த பகுதியில் போலீசார் பணி அமர்த்தப்பட்டு போக்குவரத்தை தடை செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.